நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இந்த உலகமே இதை உப்புமா படம்னு சொன்னாலும் உன் எதிரில் வந்து நின்று இது கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு கதறினாலும் நீ ஏன் ஒத்துக்கோ, இது உப்புமா படம் தான். வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு எந்த மூவி ரோஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக சில பேய் படங்களை பார்த்தா மனுஷங்க தான் பயப்படுவாங்க. ஆனா இந்த பேய் படத்தை பார்த்தா பேயே பயப்படும். அந்த அளவுக்கு ஒரு மகா மட்டமான உப்புமா பேய் படம். இந்த படத்தோட கதையை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, அரை தூக்கத்துல எந்திரிச்சு அரை நிர்வாணமா யோசிச்ச மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட். ஓபன் பண்ணா ஒரு ஹார்ட்ல அட்டாக் வந்த பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க.
இடி விழுந்து பொழைச்சவங்களும் இருக்காங்க, புல் தடுக்கி செத்தவங்களும் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய அட்டாக் வந்தும் நீங்கள் பொழைச்சதுக்கு காரணம் எங்கள் டீன் தான்.
இதை டீன் எழுதி கொடுத்து சொல்ல சொன்னாராமா, உங்களுக்கு இனிமே அட்டாக்கே வராது சார். எப்படி சொல்றீங்க? நாங்க தான் ஆபரேஷன் பண்ணி ஹார்ட்டே எடுத்துட்டோமே. அப்பாடா, இனிமே அட்டாக்கே வராதுல்ல. என்னங்க பேய் படம் நீங்க கிங்காங்க காட்டுறாங்க? பேய் தான் சார் அது. எது இது பேயா? இதுக்கு நான் செத்தே போறேன்டான்னு அந்த பேஷன் இறந்துடுறாரு. இப்ப டைட்டில் கார்டு முடிஞ்சதும் சுமாரான ஆன்ட்டிகளும் சுகர் வந்த அங்கிள்களும் சேர்ந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. இப்ப எதுக்கு இந்த இலவனெல்லாம் கேட்காதீங்க, இது இவங்களுக்கே தெரியாது. இப்ப பாட்டு முடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் சீன்ல பாடியானவரை வச்சு ரிசர்ச் பண்றாங்க. என் வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ் பார்த்ததே இல்லை. ஹார்ட்டை எடுத்தும் ஒருத்தனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. It's a medical miracle. இந்த கேஸ் பத்தி அமெரிக்காவே குழம்பி போயிருக்காங்க. இவர் இங்க பேச பேச பக்கத்துல அட்மாஸ்பியருக்காக நிக்க வச்சிருக்கிற அக்கா இதை காமெடின்னு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் எடிட்ல கவனிக்காம விட்டுருக்காங்க. இப்ப இவர் இதெல்லாம் பேசி முடிச்சதும் ஒரு 6 ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்னா போய் அந்த காலேஜ் டீன் கிட்ட ஒரு ப்ராஜெக்டை காட்டுறாங்க. அவரும் அதை பார்த்துட்டு எக்ஸலண்ட், மார்வலஸ், அமெரிக்காவாலே கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்களா கண்டுபிடிச்சிட்டீங்க. இதை வச்சு இஸ்ரோ சயின்டிஸ்டுக்கே நம்ம சவால் விடலாம். உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு பாராட்டுறாரு. கண்டுபிடிச்சாங்க கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றீங்களே, என்னத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு மட்டும் சொல்லவே மாட்டீங்களே. இப்ப இதை மத்தவங்களுக்கும் தெரியப்படுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போடுறாரு. நல்ல டாக்டருக்கு என்ன குவாலிட்டி வேணும்? 1080 பிக்சல் குவாலிட்டியே போதுமே சார். இன்னும் குவாலிட்டி குறைச்சா பிக்சல் உடையும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இதோ இவங்க நிக்கிறாங்களே, இவங்க 6 பேரும் சேர்ந்து 6 மாசமா ரிசர்ச் பண்ணி அமெரிக்காவாலே கண்டுபிடிக்காத விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி என்ன சார் கண்டுபிடிச்சாங்க? காணாம போன அண்டர்வேரை கண்டுபிடிச்சாங்க. மூடிட்டு கேள்றா. இவங்க உலக அளவுல ஃபேமஸ் ஆகிட்டாங்க. சொல்ல போனா உலகத்திலே இந்த 6 பேர் மட்டும்தான் டாக்டருங்கிற அளவுக்கு பில்டப் பண்றாங்க. ஆனா ஒண்ணுடா, இந்த பில்டப் சீனுக்கும் இந்த கதைக்கும் இனி அளவு கூட சம்பந்தம் இல்லடா. தேவையில்லாம சம்மந்தப்படுத்தி கள்ளத்தொடர்பு பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப ஃபைனலா ஒண்ணு சொல்லிக்கிறேன், நம்ம மெடிக்கல் காலேஜ்ல இருந்து 5 டீமா பிரிஞ்சு கிராமங்களுக்கு கேம்ப் போடணும். அங்க இருக்கிறதே மொத்தம் 5 பேர் தான்டா. இதுல 5 டீமா போக சொல்றேன். சரி, மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ்னு சொல்றீங்களே, எந்த ஊரோடா வெறும் 10 ஸ்டூடெண்ட் மட்டும் வச்சு ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துறாங்க? இப்ப இந்த மொத்த காலேஜும், அதாவது அந்த 10 பேர் கொண்ட கூட்டமா இருக்காங்கல்ல, அந்த 10 பேர் கொண்ட கூட்டமும் கேம்புக்கு போறாங்க. என்னடா பண்றாங்க இவங்க? ஏதோ காதோல் பண்றாங்களாம். அப்ப நீ கேம்புக்காக போகல, அவளை கர்ப்பமாக்கலான்னு போற அதானே? போயிட்டு இருக்கும்போது ஒரு பைத்தியக்காரனை பார்த்து பதறாங்க.
யார் இது?
உங்களை எல்லாம் பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியுது.
ஆமா, உன்னை பார்த்தா கூட தான் இளநீ விக்கிற மாதிரி தெரியுது.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நான்.
நாங்க ஏதாச்சும் சொன்னோமா?
இதெல்லாம் என்ன ஜோக்குன்னு கேட்க போக்க கேட்க போன்னு சிரிக்கிறீங்க?
மச்சான், இளநீ கடையை பார்த்ததும் இளநீ குடிக்கணும்னு சொன்னா, பக்கத்துல வேற நீ இருக்க, கடிச்சு கடிச்சு வச்சிட போறா.
ஆமா, ஐயோ, கடிச்சாலும் கடிச்சு வச்சிருவாடா.
டேய் சத்தியமா புரியலடா, என்னடா ரைமிங் இது? எவன்டா உங்களுக்கு டைலாக் எழுதி கொடுத்தது? ரொம்ப நேரமா கிரிஞ்சா போகுது, கொஞ்சம் பேய காட்டுங்களேன்டா. காட்டிடுவோம்.
அஞ்சலி, என்னடி பண்ற? ஏய்,
நீங்க ஒன்றும் பதறாதீங்க, இது சும்மா ட்ரெய்லர் தான். நீங்க இன்னும் பார்க்க வேண்டிய அரிய காட்சிகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த கிராமத்துக்கு போனதும் அங்க இருக்க மலை மேல ஏறி ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள, அதாவது புதருக்குள்ள போய் பேர் பேரா செட்டில் ஆகுறாங்க.
நான் சொன்ன மாதிரி இவனுங்க கேம்புக்கெல்லாம் வரல, ஹனிமூனுக்கு தான் வந்திருக்கானுங்க.
ஓ, இதுல டூயட் சாங் வேறயா? கக்கா போயிட்டு கழுவாம வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்ப இதுல ஒருத்தனை மட்டும் பேய் மஃப்டியில வந்து கூட்டிட்டு போய் ரொம்ப கொடூரமா பயம் புறுத்தி கொள்ளுது. உடனே இவங்களும் ஓடி போய் பார்த்துட்டு கேம்பை காலி பண்ணிட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. ஆனாலும் இந்த உலக புகழ்பெற்ற டாக்டர்ஸ் மேல தீரா காதல் கொண்ட காஞ்சூரிங்க அக்கா ஹாஸ்பிட்டலுக்கே தேடி வந்துடுது.
மாப்பிள, உங்க அழகு மணி வந்திருக்கு, பாக்குறீங்களா? ஐயோ அம்மா!
Oh my god, world's number 1 டாக்டருக்கே இந்த நிலைமையா? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? காஜி தான் காரணம். இவன் ஏன்டா இந்த டைம்ல அந்த பொண்ணை தனியா மீட் பண்ண போனான்? சரி வாங்க போய் சாமியாரை பார்த்து கேட்கலாம். சாமி, எங்க காலேஜ்ல ஒரே கெட்ட விஷயமாவே நடக்குது, இதுக்கும் பேய்க்கும் ஏதாவது லிங்க் இருக்கான்னு ஒரே சந்தேகமா இருக்கு. அதுக்கு நீங்க பேய் ஓட்டுறவரை தானடா பார்க்க போகணும், என்ன எதுக்குடா பார்க்க வந்தீங்க? நீங்க தேடி வந்தால் நான் இல்ல, அவர் பக்கத்து கோவில்ல இருக்காரு, போய் பாருங்க. அட நீ யாரா பைத்தியம், போடா தூர.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
என்னடா பேய் அக்காவுக்கும் பைத்தியத்துக்கும் கள்ள தொடர்பு பண்ணி வச்சிருக்கீங்க? இவங்க அங்க போனதும் நம்ம பொன்னம்பலம் சார் சாமியாரா வராரு. சார் இந்த கெட்டப்ல பார்த்து ரொம்ப நாளாச்சு, அப்படியே ஒரு டான்ஸை போடுங்க. இதெல்லவோ டான்ஸ்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எந்த சாங் போட்டாலும் சிங்க் ஆகுதுடா. சொல்லுங்க என்ன பிரச்சனை? எங்க காலேஜுக்குள்ள பேய் புகுந்து குடும்பமே நடத்துது, வந்து கொஞ்சம் காப்பாத்துங்க சார். நீங்க போங்க, பின்னாலே வரேன்.
The next day.
இந்தாமா பேய், கதவை திறப்பியா மாட்டியா? நாக்கு நீ உசுறு காவாலி. அட திறங்குறல்ல. திறக்க முடியாது போடா. உன்னை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், இப்ப பாரு.
A few minutes later.
இந்த பாருமா குண்டோதரி. என் பேரு குண்டோதரி இல்ல, மண்டோதரி. சரி மண்டோதரி, இந்த பசங்களை எதுக்கு கொல்ல ட்ரை பண்ற? அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது போடா சம்சா முக்கா. நீ சொல்லிதான் ஆகணும், இல்ல நான் சண்டைக்கு வா. ஏமா சண்டை போட்டு ரொம்ப டயர்டா இருக்குமா, வயசானவன் வேற, கொஞ்சம் உண்மையே சொல்லுமா. சரி சொல்றேன். ஒரு அழகான மலை மேல ஹீரோ ஹீரோயின் உட்கார்ந்து காதல் பண்றாங்க. இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு காதல்னா,
நம்ம காதலுக்கு சாட்சியா இருக்கிற அந்த மலையில இருந்து குதிச்சு என் உசுரையே தர.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
புரிஞ்சிடுச்சே. இப்போ உங்க லவ்ஸ்க்கு வீட்டுல எதிர்ப்பு சொல்றாங்க, அதனால மலை மேல இருந்து குதிக்கிறீங்க. இப்ப நீ மட்டும் குதிச்சு பாடி ஆயிடுற, ஆனா அவன் மட்டும் மரத்துல மாட்டி எஸ்கேப் ஆகி பைத்தியம் ஆயிடுறான். அதானே? அதெல்லாம் இல்ல, எங்க ரெண்டு வீட்லயும் பேசி கன்வின்ஸ் பண்ணி மேரேஜுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொல்லிட்டாங்களா? வேற என்ன காரணமா இருக்கும்? ஆனா அதுக்குள்ள ஒரு மைனரை காட்டுறாங்க.
இந்தா. ஏய் இரு இரு இரு. டேய் அந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சிட்டாளா?
இல்லைங்க ஐயா.
முடிச்சிட்டு போ.
சரிங்க.
நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
புரிஞ்சு போச்சே. இந்த மைனர் ஹீரோயினை ஏதோ பண்ணி காலி பண்ணிடுறான், அதனால பேயா வந்து எல்லாரையும் பழி வாங்குற. அதுவும் இல்ல, அதுவும் இல்லையா? வேற என்னதான் பிரச்சனையா இருக்கும்?
ஹீரோயின் திங்க தெரியாம தின்னு வயிற்று வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆன பொண்ணை விஷ ஊசி போட்டு அந்த நம்பர் 1 டாக்டர் கொன்னுட்டான்.
இது ஒரு பிளாஷ்பேக்னு வேற அரை மணி நேரத்துக்கு எடுத்து படத்துக்குள்ள திணிச்சு வச்சிருக்காங்க. இப்ப பிளாஷ்பேக் முடிஞ்சதும் பேய் அக்காவோட பைத்தியக்கார லவரை தூக்கிட்டு வந்து பேய் அக்காவை பிளாக்மெயில் பண்றாங்க. பதிலுக்கு பேய் அக்காவும் ஒரு டீலிங்க போடுது. இந்த உலக ஃபேமஸ் டாக்டர் அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி தரணும். இதுதான் பேய் அக்கா போடுற டீலிங். இப்ப எதுக்குடா பேயை பெஞ்ச் மேல ஏத்தி வச்சிருக்கீங்க? அட பேய் கிளாஸ் கவனிச்சிட்டு இருக்குப்பா.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
இப்படியே எண்டு கார்டு போட்டு படத்தை முடிச்சுட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் இவன் உலக ஃபேமஸ் ஆகிற மாதிரி என்னத்தை கண்டுபிடிச்சான்னு மட்டும் சொல்லவே இல்லடா. இதுல இந்த கருமத்தை வேற 2 மணி நேரத்துக்கு எடுத்து வச்சு என் உசுரை வச்சு ஊஞ்சலாடி இருக்காங்க. இந்த படம் எடுத்த டைரக்டர் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்டா, பேய் படங்களை பார்த்திருக்கியா பார்க்கலையா? இல்ல பேய் படம்னா என்னன்னாவது தெரியுமா? Because இன்னும் எந்த விதத்திலையும் இது ஒரு பேய் படங்கிற நம்பிக்கையே எனக்கு இன்னும் வரல. இப்படிப்பட்ட கிரிஞ்சு குடோனான இந்த படத்தை பார்த்து பக்குவமா ரோஸ்ட் பண்ண என்னோட மனதைரியத்தை பாராட்டி நீங்க எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஆல்னு ஒரு சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். This is Vijayakumar signing off. Bye.